தொலைபேசியில் பூத்த காதல் அப்படிங்கிற டைட்டிலில் நம்ம ஒரு லவ் ஸ்டோரி பார்த்துட்ருக்கோம். பிஃபோராக என்ன நடந்துச்சு அப்படின்னா, ஆஃபீஸ் குயின் கிட்ட பவி அவங்களோட மனசுக்குள்ளே என்னெல்லாம் ஹனியை பற்றி ஃபீல் பண்ணுறாங்க அப்படிங்கிறது எல்லாமே அவங்க கிட்ட சொல்லுவாங்க. ஸோ அவங்களோட கான்வர்சேஷன் முடிஞ்சிட்டு அவங்கவுங்க வேலைக்கு போயிடுவாங்க. ஈவினிங் அவங்க வேலையை முடிச்சுட்டு கிளம்பும்போது ஆஃபீஸ் குயின் பவியை பஸ் ஸ்டாப்பில் ட்ராப் பண்ணுவாங்க. அவங்களும் வீட்டுக்கு வருவாங்க. ஹனிக்கிட்ட பேசணும் அப்படிங்கிற ஒரு ஆர்வத்தோடு அவங்க வருவாங்க. வந்ததும் ஃப்ரெஷ் ஆகிட்டு அவசர அவசரமாக சாப்பிட்டுட்டு ஹனி கால் பண்ணி பேசிகிட்டு இருப்பாங்க. நார்மல் டாக், என்ன பண்ணுற, எப்படி போகுது, இந்த மாதிரியெல்லாம் பேசிகிட்டு இருப்பாங்க. பேசிக்கிட்டே இருக்கும்போது அகெயின் பவி வந்து எமோஷ்னலாக அவங்க கூட கனெக்ட் ஆவாங்க. உன் கூட நான் பேசும்போது ரொம்ப ஹாப்பியாக ஃபீல் பண்ணுறேன். எமோஷ்னல் கனெக்ட்னா நிறைய விதமாக கனெக்ட் ஆகும். ஸோ உங்களுக்கு எமோஷ்னல் அப்படின்னா தெரியும்னு நினைக்கிறேன். ரொம்ப ஃபீல் பண்ணி, நீ என் கூட இருக்கும்போது நான் ரொம்ப நல்லா இருக்கேன், ரொம்ப ஹாப்பியாக இருக்கேன், நீ என் கூட இல்லைன்னா எனக்கு ரொம்ப கஷ்டம், நீ இல்லாமல் என்னால் இருக்கவே முடியாது, இந்த மாதிரியெல்லாம் எமோஷ்னல் வேர்டில் அவங்க கனெக்ட் ஆவாங்க. அப்போ உடனே ஹனி வந்து பிரேக் போட்டு, வெயிட் வெயிட், ஏன் இப்போ இப்படியெல்லாம் பேசிகிட்டு இருக்க, அதெல்லாம் விட்டுடு, சரி விடு, அதை பற்றியெல்லாம் எதுவும் பேச வேணாம், அது நடக்கும்போது நடக்கட்டும், நான் எங்கே போயிட போகிறேன், இங்கே தான் இருப்பேன், உன் கூட எப்பவும் இருப்பேன், இந்த மாதிரி நம்ம எப்பவும் நினைக்கும் போது பேசிகிட்டு இருக்கலாம் அந்த மாதிரி சொல்லுவாங்க. சொல்லிகிட்டே இருக்கும்போது மறுபடியும் பவி பார்த்தீங்கன்னா எமோஷ்னலாக கனெக்ட் ஆவாங்க. அப்போ மறுபடியும் அவங்க உடனே பிரேக் பண்ணி, இல்லை நீ இன்னைக்கு எப்படி போச்சு, அவங்களோட மைண்டை வந்து டைவெர்ட் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க இவங்க. இவங்களுக்கு ஒரு ஸ்டேஜில் கோவம் வந்துடும். கோவம் வந்ததும் இல்லை நீ போய் தூங்கு, நான் எதுவாக இருந்தால் நாளைக்கு பேசுகிறேன் வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க வச்சுருவாங்க. எமோஷ்னலாக கனெக்ட் ஆகும்போது அவங்க வந்து அதுக்கு ரெஸ்பாண்ட் பண்ணாமல் அதை வந்து ட்ரா பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. வேறு வேறு தான் அவங்க பேசுவாங்க. அவங்க டோட்டலாக அவங்களோட மைண்ட் செட்டே இவங்க மாற்றிக்கிட்டே இருப்பாங்க. டைவெர்ட் பண்ணிக்கிட்டே இருக்கிறதுனால அவங்க வந்து வேறு ஏதாவது சொல்லிகிட்டு இருப்பாங்க. அதனால இவங்களுக்கு கோவம் வந்து உடனே என்ன பண்ணிடுவாங்கன்னா, ஃபோனை கட் பண்ணிவிட்டு நான் நாளைக்கு பேசுகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவாங்க. அடுத்த நாள் ஆஃபீஸ்க்கு வந்து கொஞ்சம் சேடாக வருவாங்க. சேடாக வந்ததும் மார்னிங் இவங்க வந்து ஆஃபீஸ் குயின் வந்து இவங்களுக்கு ஹாய் பவி குட் மார்னிங் அப்படின்னு சொல்லுவாங்க. குட் மார்னிங் குட் மார்னிங் அப்படிம்பாங்க. ஹே என்னாச்சு, ஏன் ஒரு மாதிரியாக இருக்கு அப்படிம்பாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லைப்பா அப்படின்னு சொல்லுவாங்க. நேற்று ஏதோ தாம் தூம்னு குதிச்சு இப்போ என்னடானா அப்செட்டாக இருக்க, என்ன விஷயம்னு கேட்பாங்க. அதான் சொல்கிறேன்ல ஒன்றும் இல்லை என்னை விட அப்படிம்பாங்க. சரி நீ வா டீ குடிக்க போகலாம் அப்படிம்பாங்க. ஷோ இல்லை நான் சொன்னால் கேளு அப்படின்னு சொல்லுவாங்க. நீ வரப்போறியா இல்லையா, நீ வா பேசிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கையை பிடிச்சி இழுத்துட்டு போயிடுவாங்க. இழுத்துட்டு போனதும் அப்போ அவங்க கிட்ட பேசுவாங்க. ஏ என்னாச்சு உனக்கு, ஏன் சேடாக இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க. அப்போ அவங்க சொல்லுவாங்க, இல்லை நான் அவ கூட பேசும்போது சம்டைம் ரொம்ப எமோஷ்னல் ஆயிடுறேன். நான் எமோஷ்னலாக என் மனசில் இருக்கும்போது அவகிட்ட கன்வே பண்ண போனால் அவள் அதை ஸ்டாப் பண்ணிடுறா. அந்த எமோஷ்னல் கனெக்ட் ஆகவே விட மாட்டேங்கிறா. என் மனசில் இருக்கிறத எமோஷ்னலாக ஃபீல் பண்ணுறது சொல்கிறதுங்கிற வேற, எமோஷ்னலாக சொல்கிறது வேறு. அவங்க வந்து எமோஷ்னலாக சொல்கிறாங்க தவிர ஃபீல் பண்ணி சொல்ல மாட்டாங்க. ஃபீலுங்கிறது வேற, எமோஷ்னல் அப்படிங்கிறது வேற.
இப்போது எமோஷ்னலுக்கும் ஃபீல் அப்படிங்கிறதுக்கு வித்தியாசம் உங்களுக்கு தெரியுதா இல்லையான்னு தெரியல. எமோஷ்னல் அப்படிங்கிறது ஒருத்தவங்களுக்கு அடிபட்டுருச்சு அப்படின்னா, என்னப்பா இப்படி இருக்க, இப்படியா இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம உடனே அந்த இடத்துல ஒரு ஃபஸ்ட் எய்டு வைக்கிறது வந்து ஃபீல் பண்ணுறது. நம்ம அந்த அவங்களோட அடியை பார்த்து நம்ம என்ன ஃபீல் பண்ணுறோம் அப்படிங்கிறது வந்து ஃபீல். அவங்க கையை பார்த்ததும் ரொம்ப பதறி கண்ணெல்லாம் கலங்கி நம்மளும் பதட்டப்பட்டு ஒரு மாதிரி அவங்க கூட பேசுகிறோம் அப்படின்னா அது வந்து எமோஷனல். இதுதான் எமோஷனலுக்கும் ஃபீலிங்க்கும் இருக்கிற டிஃப்ரெண்ட். ஸோ இதை இப்படி சொல்லிகிட்டு இருக்கும்போது அப்போது உடனே பவி இருந்துட்டு அவங்களும் ஸ்டாப் பண்ணி, ஏய் பவி, ஃபஸ்ட்டு நான் சொல்கிறத கேளு, இந்த பர்சன் கிட்ட மட்டும் இல்லை எந்த பர்சன் கிட்டையுமே நீ எமோஷ்னலாக கனெக்ட் ஆகாத. ஏன்னா எமோஷனல் அப்படிங்கிற ஒரு விஷயம் உன்னை ஹாப்பியாகவும் வச்சுருக்கும், சேடாகவும் வச்சுருக்கும். நீ எமோஷனலாக கனெக்ட் ஆகுறது வந்து it's not real, அதாவது அது உண்மை கிடையாது. அது ஒரு ஜஸ்ட் செகண்டில் வந்துட்டு போகிற ஒரு ஆர்வம், அவ்வளோதான். பட் நீ உன் ஃபீலிங்ஸ் என்ன, நீ என்ன புரிஞ்சுக்கிட்ட, நீ என்ன ரியலைஸ் பண்ணுற, உனக்குள்ளே நீ என்ன மாற்றத்தை உணர்ற, அது சொல்கிறதுங்கிற பேர் புரிதல். ஒன்றை நீ புரிஞ்சிருக்க, உனக்குள்ளே நீ என்ன புரிஞ்சிக்கிட்டு இருக்க அப்படிங்கிறது தான் எமோஷனல் அப்படிங்கிறது. உன்னையே எனக்கு புரியும், உனக்கே தெரியாமல் திடீர்னு தோன்றது. அது திடீர்னு தோன்றும், திடீர்னு போயிடும். அது தோன்றும் போதும் நமக்கு ஹாப்பியாக இருக்கும். அது தோன்றலைன்னா ஏன் இப்படி, அது சம்டைம்ஸ் எல்லார்கிட்டேயும் அது வந்து கரெக்டாக அமைய இருக்காது. நீ உன்னோட எமோஷனலை திடீர்னு கொட்டும்போது அந்த எமோஷனலை சம்திங் ஒரு பர்சன் உனக்கு அதை பிரேக் பண்ணாங்கன்னா உனக்கு பெயின் ஹெவியாக இருக்கும். அதை உன்னால் வந்து அக்செப்ட் பண்ணிக்க முடியாது. ஏன்னா எமோஷனலுங்கிறது அப்படி தான். இதுவே நீ ஃபீல் பண்ணது சொல்லும்போது, கன்வே பண்ணும்போது அவங்க எது சரி எது தப்புன்னு சொல்லும்போது உனக்கு புரியும். இதுவே நீ எமோஷனலாக சொன்னால் உன் எமோஷனல் மட்டும்தான் அங்கே பெருசாக தெரியுமா தவிர ஆப்போசிட் பர்சன் என்ன மைண்ட் செட்டில் இருக்காங்க அப்படிங்கிறது உனக்கு தெரியாது. அதனால தான் மேபி எனக்கு தெரிஞ்சு அவ உன் கூட ஃபீலிங்கோட, அதாவது அவங்க என்ன ரியலைஸ் பண்ணுறாங்களோ அப்படி உன் கூட கன்வெர்ட் ஆக ஆசைப்பட்றாங்களே தவிர எமோஷ்னலாக கனெக்ட் ஆக ஆசைப்படலை. அதனால தான் நீ ஒவ்வொரு டைமும் எமோஷ்னல் ஆகும்போதெல்லாம் அதை பிரேக் பண்ணுறாங்க. அதை பிரேக் பண்ணி உன்னை டைவெர்ட் பண்ணி உன்னை நார்மல் மூடு கொண்டுட்டு போகிறாங்க. எப்போவுமே ஒரு பர்சன் அவசரப்படுறது தப்பு கிடையாது, சிந்திக்காமல் இருக்கிறது தப்பு கிடையாது. ஆனால் சிந்திக்கணும். சிந்திக்கிறது நம்மளோட லைஃப்க்கு ரொம்ப விஷயம்.
இது பார்த்ததும் ஆஹா ஓஹோன்னு தோணும். ஆனால் அந்த ஆஹா ஓஹோங்கிறது தான் எமோஷனல். டக்குன்னு எமோஷனல் கனெக்ட் ஆகிடுவோம். அது உடனே சம்திங் தப்பாக கூட போய் முடியும். அது வந்து நம்மளை வந்து எப்போவுமே எமோஷனல் அப்படிங்கிறது நம்ம கண்ணை மறைக்கக்கூட ஒரு விஷயம். அது ஒரு மிகப்பெரிய மாயை. எமோஷனல் அப்படிங்கிறது கனவு லோகம் மாதிரி, கண் மூடிக்கிட்டு நம்ம ஆகாயத்தில் பறக்கிற மாதிரி எப்படி இருக்குமோ அதுதான் எமோஷனல். இப்போ திடீர்னு அந்த ஆகாயத்தில் நம்ம விழுந்துட்டோம் அப்படின்னா நமக்கு அது டோட்டலாக ஸ்பாயில் ஆகிடும். ஸோ எமோஷனலை என்றைக்குமே இருக்காத பவி, நீ உண்மையாலுமே ஹனி மேலே என்ன ரியலைஸ் பண்ணுற அப்படிங்கிறது தான் இங்கே முக்கியமே தவிர உன் எமோஷனலை நீ கொண்டு வராத. This is not correct. And இன்னொரு விஷயம் என்னென்னா, நீ பிரியா கூட பேசும்போது பழகும்போது ரொம்ப பொசிஷன்ஸ் ஆகுற. பொசிஷன்ஸ் ஆகிறது தப்பு கிடையாது, ஆனால் அதுவே ஒரு ஸ்டேஜில் உன்னை கோபமாக மாற்றுது பார்த்தியா, அது தப்பு அப்படின்னு சொல்லுவாங்க. என்னதான் இப்போ நீ சொல்ல வர அப்படின்னு சொல்லிட்டு பவி கேட்பாங்க. ஆமாம், நீ என் கூட கோயிலுக்கு வர, ஷாப்பிங் மாலுக்கு வர, மூவிக்கு வர, என் வீட்டுக்கு அடிக்கடி வர, ரெண்டு பேர் சேர்ந்து நிறைய டைம் வெளில போகிறோம், இது எல்லாமே நீ அவகிட்ட கன்வே பண்ணுறியா? ஆ சொல்கிறேனே. அப்போ அவள் அதை எப்படி எடுத்துக்கிறா? சூப்பர், நல்லா என்ஜாய் பண்ணு, ஹாப்பியாக இரு அப்படி தான் சொல்கிறா. எட்ஸ் அது அவ நீ எப்போ ஹாப்பியாக இருக்கணுங்கிறத ஆசைப்படுறா. அண்டு என் கூட சுற்றுறதுனாலையோ என் கூட வர்றதுனாலையோ அவளுக்கு எந்த பொசசிவ்னஸ் இல்லாததுனால அவளுக்கு உன் மேலே ஃபீலிங்ஸ் இல்லைன்னு அர்த்தம் கிடையாது. அவளுக்கு உன் மேலே ஃபீலிங்ஸ் இருக்குது. அதை விட பல மடங்கு இவ என்னுடைய பவி அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை அவளுக்கு இருக்குது. என்னோட பவி என்னை விட்டு எங்கேயும் போக மாட்டா அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை அவளுக்கு இருக்கிறதுனால தான் எத்தனை பேர் கூட நீ சுற்றினாலும் அவள் வந்து அதை பெருசாக கன்சிடர் பண்ணிக்க மாட்டேங்கிறா. The same time நானே உன்கிட்ட சொல்லியிருக்கேன் எனக்கு உன்னை பிடிக்கும் அப்படின்றது, அதை நீ அவகிட்ட சொல்லியிருக்கேன் நினைக்கிறேன், ஆமாவா அப்படிம்பாங்க. ஆ சொல்லியிருக்கேன். அப்படி சொல்லியும் நீ என் கூட வரும்போது அவள் எதுவுமே கன்சிடர் பண்ணிக்கல, ஹாப்பியாக போயிட்டு வா அப்படின்னா அவள் வந்து உன்னை ரொம்ப நம்புறா. உன்னை அவளோட பவி அப்படிங்கிறத அவள் ஆல்ரெடி முடிவே பண்ணிட்டா, அவள் மைண்டில் ஃபிக்ஸ் பண்ணிக்கிட்டா. ஆனால் நீ பயப்படுற இன்னும் அவள் விஷயத்தில், எங்கே அவள் கூட யாரோ க்ளோஸ் ஆனாங்களோ அப்படின்னா எங்கே நம்மளை விட்டு போயிடுவாளோ அப்படிங்கிற பயம் உனக்குள்ளே இருக்குது. காதலில் பொசசிவ்னஸ் இருக்கிறது தப்பு கிடையாது, பயம் இருக்கிறது தப்பு. என் கூட பேசாமல் அவ கூட பேசுகிறாளே அப்படின்னு நினைக்கிறது ரொம்ப தப்பு. அவ கூட பேசுகிறாளா பேசட்டும், எவ்வளோ நேரம் பேசுகிறாளோ பேசட்டும், அவ கூட பேசிட்டு என் கூட அவள் பேசதானே போகிறா அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை உனக்கு இருந்துச்சு அப்படின்னா அந்த இடத்துல நல்ல புரிதல் இருக்கும், இவ்வளோ சண்டை வராது, ஹாப்பியாக இருப்பீங்க. இதோ இப்படி உன்னோட மூஞ்ச சேடாகவும் வச்சுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லுவாங்க.
ஸோ அவள் ஃப்ரெண்டாக அவளுக்கு எந்த அளவுக்கு அட்வைஸ் பண்ணுமோ அந்த அளவுக்கு அட்வைஸ் பண்ணி சில விஷயங்களை ஹனி பவிக்கு புரிய வைப்பாங்க. பவியும் அதை ரியலைஸ் பண்ணிவிட்டு, நீ சொல்கிறது கரெக்ட் தான், நான் தப்பு பண்ணியிருக்கேன், ஸோ நான் இனிமேல் அந்த மாதிரி பண்ண மாட்டேன், அவள் ஹாப்பியாக இருக்கணும், அவளோட ஹாப்பி உலகத்தில் நானும் ஒரு பர்சனாக இருக்கணும், நாங்கள் ரெண்டு பேருமே சேர்ந்து ஹாப்பியாக இருக்கணும், எங்களோட உலகத்தில் எத்தனை பேர் வந்தாலும் போனாலும் எங்களோட உலகத்தில் இருந்து நாங்கள் ரெண்டு பேரும் பிரியாமல் இருக்கணும், எங்கள் உலகத்தில் நாங்கள் என்றைக்கும் இப்படியே இருக்கணும்னு ஆசைப்படுறேன் அப்படின்னு அவ சொல்லுவாள். வெரி குட், இவ்வளோ தெளிவாக இருக்கல, போ தைரியமாக அவகிட்ட உன் மனசில் இருக்கிறத சொல்லு, கண்டிப்பாக நல்லதாகவே நடக்கும், don't worry அப்படின்னு சொல்லுவாங்க. நீ சொல்லிட்டல்ல, கண்டிப்பாக நான் ட்ரை பண்ணுறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. Very good Pavi, all the best, don't worry, எல்லாம் நல்லதாகவே நடக்கும் அப்படின்னு அவங்க சொல்லிட்டு, சரி நம்ம போகலாமா அப்படின்னு சொல்லிட்டு டீ கடையிலேருந்து ரெண்டு பேரும் வந்துட்டு ஆஃபீஸ் ஒர்க்கு ஸ்டார்ட் பண்ணுவாங்க. லஞ்ச்லேயும் கொஞ்சம் இதை பற்றியெல்லாம் டிஸ்கஸ் பண்ணி பவிக்கு ஒரு புரிதலை கொடுப்பாங்க. ஈவினிங் அவங்க வீட்டுக்கு போனதும் ஹனிக்கிட்ட பேசுவாங்க. ஹனிக்கிட்ட பேசும்போது ரொம்ப ஹாப்பியாக பேசுவாங்க. அந்த சாரி கூட சொல்ல மாட்டாங்க. ஏன்னா அவங்கக்கிட்ட எமோஷ்னல் கனெக்ட் ஆகாது, சாரி சொல்கிறதுல எந்த யூஸும் இல்லை அப்படிங்கிறது அவங்களுக்குள்ள ஒரு தெளிவு வந்துடுச்சு. ஸோ நார்மலாக பேசுவாங்க. ரெண்டு பேரும் ஜாலியாக பேசிகிட்டு இருப்பாங்க. ரொம்ப ஹாப்பியாக இருக்கும் அவங்க ரெண்டு பேருக்கும். அப்புறமா பவி கிட்ட ஹனி ஒரு விஷயம் சொல்லுவாங்க. என்ன விஷயம்னா, இந்த மாதிரி எனக்கு ஆடிட்டிங் வருது, ஸோ நான் அதனால் கொடைக்கானல் போக வேண்டியது இருக்குது, 1 வீக்கு இருக்கும்னு நினைக்கிறேன் எங்களுக்கு ஆடிட்டிங். ஸோ எங்கள் ஆஃபீஸில் வந்து நாங்கள் ஒரு 3 பேர் அண்டு மேம் எல்லோரும் போகிறோம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகே சூப்பர், கொடைக்கானல் தானே, நல்லா போய் என்ஜாய் பண்ணிட்டு வா, அங்கே நிறைய இடம் சூப்பராக இருக்குன்னு சொல்லியிருக்காங்க, போகிறதும் போகிற ஆஃபீஸ் வேலைன்னு இல்லாமல் கொஞ்சம் டைம் கிடைக்கும்போது அப்படியே போய் சுற்றி பார்த்துட்டு ஃபோட்டோஸ் எல்லாம் எடுத்து எனக்கு அனுப்பிச்சி விடு அப்படின்னு சொல்லுவாங்க. என்ன சொன்ன அப்படின்னு கேட்பாங்க. ஓ போயிட்டு நல்லா என்ஜாய் பண்ணிட்டு வா அப்படின்னு சொல்லுவாங்க. அவ்வளோதானா, உனக்கு கோவம் வரலையா அப்படிம்பாங்க. எதுக்கு கோவம் வரணும்? இல்லை நான் யார் கூட போகிறேன்னா, யார் கூட போகிற, யார் கூட வேணாலும் போ, அதனால என்ன இப்போ? இல்லை என் கூட பிரியாவும் வராங்க, ஸோ what, அதனால என்ன? இங்கே பாரு ஹனி, நான் முன்னாடி ஏதாவது சொல்லியிருப்பேன், பட் அந்த மாதிரியெல்லாம் எதுவும் இல்லை, நீ ஹாப்பியாக இரு, ஜாலியாக இரு, எல்லாம் என்ஜாய் பண்ணு, எனக்கு அதனால் எந்த ப்ராப்ளமும் இல்லை, நீ ஹாப்பியாக இருந்தாலே எனக்கு போதும் அப்படின்னு சொல்லுவாங்க. இதை கேட்டதும் ஹனிக்கு இன்னும் ஹாப்பியாக இருக்கும். ரொம்ப thanks பவி அப்படின்னு சொல்லுவாங்க. இருக்கட்டும், நமக்குள்ளே இருக்குது thanks எல்லாம், இந்த தேங்க்ஸுக்கு பதிலாக வேறு ஏதாவது கொடுத்தா நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. வேறையா, வேற என்ன வேணும்? ஸ்வீட்டா, டேஸ்ட்டா, ஹெல்த்தியா, ஹாப்பியா, எனர்ஜெட்டிக்காக ஏதாவது கொடுத்தா நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. எனர்ஜெட்டிக்காவா, இந்த நேரத்தில் உனக்கு என்ன எனர்ஜெட்டிக் வேணும் அப்படின்னு கேட்பாங்க.
இந்த நேரத்தில் என்ன எனர்ஜெட்டிக் கேட்பாங்க? ஏதாவது ஒரு 4 வார்த்தை அப்படின்னு சொல்லுவாங்க. 4 வார்த்தையா? ஏய் இப்போ வரைக்கும் நம்ம 40 வார்த்தைக்கு மேலே பேசிட்டோம் அப்படின்னு சொல்லுவாங்க. இவங்களுக்கு இப்படி தான் நான் புரிய வைக்கிறதுன்னு எனக்கு தெரியலையே. இல்லை ஹனி, நீ வேறு 4 நாள் போகிற, ஸோ கொஞ்சம் ஏதாவது எனக்கு பூஸ்ட் ஏற்றுற மாதிரி எனர்ஜெட்டிக்காக ஏதாவது கொடுத்துட்டு போகலாமே அப்படின்னு சொல்லுவாங்க. அவ்வளோதானே, நான் நாளைக்கு கிளம்பிட்டு உனக்கு வீடியோ கால் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. வீடியோ காலா? சரி ஓகே, எதுவுமே இல்லாமல் இருக்கிறதுக்கு ஏதாவது இருக்கே, ஓகே மறக்காமல் வீடியோ கால் பண்ணு, எனக்கு பார்க்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. பார்க்கலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. நிச்சயமாக மறக்காமல் கால் பண்ணுவேன்ல, கண்டிப்பாக மறக்காமல் வீடியோ கால் பண்ணுறேன், thank you அப்படிம்பாங்க. இருக்கட்டும், it's okay, no problem அப்படிம்பாங்க. நாளைக்கு காலையில் தான் பண்ணுவியா, இப்போ பண்ண மாட்டியா அப்படிம்பாங்க. இப்போது ரொம்ப லேட் ஆச்சு, நான் படுத்திருக்கேன், லைட் ஆனால் கூட ஆஃபில் தான் இருக்குது, நான் என் ரூமில் இருக்கேன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன் ரூமில் தானே இருக்க, லைட் போட்டால் பக்கத்தில் தானே இருக்குது, லைட் போட்டால் வேணாங்கதா அப்படின்னு. இங்கே பார் பவி, நோ அப்படிம்பாங்க. சரி ஓகே, இன்னைக்கு எனக்கு இதுவே போதும், நல்லா தூங்குவேன், don't worry, நீயும் போய் நல்லா நிம்மதியாக தூங்கு, டேக் கேர் அப்படிம்பாங்க. சரி ஓகே, நான் பார்த்துக்கிறேன், நீ பார்த்து நல்லா தூங்கு அப்படின்னு சொல்லுவாங்க. ஏ ஃபோன் வைக்காத அப்படிம்பாங்க. ஏன் என்னாச்சு? இல்லை என்னை நல்லா தூங்குன்னு சொல்லிட்ட, கனவுல நீ வருவியா அப்படிம்பாங்க. அது எனக்கு தெரியலையே, நீ என்னையே நினச்சிட்டு இருந்தா மேபி வரலாம், வேற யாராவது நினச்சா நான் எப்படி வருவேன்? எனக்கு பொண்ணை நினைக்கவே நேரம் இல்லை, இங்கே எங்கே வேற யாராச்சும் நினைக்கிறது, நான் உன்னை தாண்டி நினைப்பேன் அப்படின்னா. நீ என்ன நினச்சா நான் கண்டிப்பாக வருவேன், நான் நினைக்கிறனாலும் நீ தான் என் கனவுல வரணும், புரியுதா அப்படிம்பாங்க. நீ நினைக்காம நான் எப்படி கனவு வரும், என்னோட கனவு லோகத்து தேவதடி நீ தான் வரணும் அப்படிம்பாங்க. சரி சரி, ஐஸ் வச்சது போதும், போய் தூங்கு, நானும் தூங்குறேன், குட் நைட், நான் நாளைக்கு கிளம்புறேன் கொடைக்கானல் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகே, நான் வெயிட் பண்ணுறேன், போயிட்டு கால் பண்ணு, நான் உனக்காக ரொம்ப நேரம் காத்துட்ருக்கேன், ரொம்ப நாளாகவே காத்துட்ருக்கேன், கிடைக்குமா கிடைக்காதா அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்போடு காத்துட்ருக்கேன், சொல்லுமா சொல்ல மாட்டாளா அப்படிங்கிற ஒரு தவிப்போடு காத்துட்ருக்கேன். தவிப்பு எப்போ நிறைவேறும்னு எனக்கு தெரியலையே, பார்க்குறேன், காத்திருக்கேன், இருக்கேன், வெயிட் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. இதே மைண்ட் செட்டோட வெயிட் பண்ணு, நான் அங்கே போயிட்டு உனக்கு கால் பண்ணுறேன் அப்படின்னு சொல்கிறேன். ஓகே நோ ப்ராப்ளம், நான் வெயிட் பண்ணுறேன், குட் நைட் அப்படின்னாங்க. ஓகே குட் நைட் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் தூங்க போயிடுவாங்க. நானும் உங்ககிட்ட குட் நைட் சொல்லிட்டு தூங்க போகிறேன். ஸ்டோரி எப்படி இருக்குது அப்படிங்கிறத கேட்டுட்டு கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அண்டு நீங்கள் கமெண்ட் பண்ணிக்கிட்டு தான் இருக்கீங்க, என்னால் தான் சரியாக ரெஸ்பான்ஸ் பண்ண முடியல. கொஞ்ச நாளைக்கு அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. ஓரளவுக்கு என் ஒர்க்கெல்லாம் முடிச்சுட்டு நான் முடிஞ்ச அளவுக்கு உங்களுக்கு எல்லாருக்கும் ரெஸ்பான்ஸ் பண்ண ட்ரை பண்ணுறேன். இன்றைக்கி ரொம்ப ஷார்ட்டாக தான் போட்டிருப்பேன். நாளையிலேருந்து நான் கொஞ்சம் ட்ரை பண்ணுறேன். ஏன்னா நான் இன்றைக்கி வீட்டுக்கு வந்தது ரொம்ப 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 லேட்டாக தான் வந்தேன். ஸோ ரொம்ப டயர்டாக இருக்கேன். நான் போய் தூங்க போகிறேன். Good night.